எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அற்புத தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தகவல் என்னன்னா, உங்களை கோடீஸ்வரராக்கும் எளிமையான பரிகார முறை. நாம் இதுவரைக்கும் எண்ணற்ற பரிகார முறைகளை சொல்லி இருக்கிறோம். அதாவது பணம் பெருகவும், பணத்தடை நீங்கவும், கடன் பிரச்சனை நீங்கவும். இப்போ சொல்ற இந்த ஒரு எளிய பரிகார முறையாகப்பட்டது கண்டிப்பா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கண் திருஷ்டியையும் கெட்ட சக்தியையும் விரட்டி வீட்டில் தானாகவே காசு பணங்களை சேர்க்க செய்யக்கூடிய எளிமையான பரிகார முறையாக சொல்லப்படுகிறது. வீட்டில் காசு பணம் எதுவுமே சேர்றது இல்லைங்க, வீட்டில் ஒரு சுபமான விஷயமே நடக்கிறது இல்லைங்க, நல்ல சக்தியினோட நடமாட்டமே இல்லைங்க அப்படின்னு சொல்ற எல்லாருமே இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பயனினை அடையலாம். நிச்சயமா இது செய்த மறுநொடியே வீட்டில் பணம் காசு தாராளமாக சேரத் தொடங்கும். இதை செய்வதற்கு பெரிய அளவில் நீங்க செலவு செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. உடனே பரிகாரம்னு உடனே அதை செய்யணும் இதை செய்யணும், நம்ம அதை வாங்கணும் இதை வாங்கணும் அப்படிங்கிற பெரிய அளவுக்கு பொருட்செலவும் கிடையாது. எளிமையான பரிகாரமா இருக்கும், எளிமையா கிடைக்கக்கூடிய ஒரு பொருளா இருக்கும். இதை செஞ்சா என்ன ஆகும்னா, வீட்டில் இருக்க நெகட்டிவ் வைப்ரேஷன் நீங்கும், வீட்டில் ஃபுல் பாசிட்டிவ் வைப்ரேஷன் பெருக தொடங்கும். ஒரு வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஃபுல்லாக பெருகுது அப்படின்னாலே அந்த இடம் கோயிலுக்கு சமமானதாக மாறும். இந்த கோயிலுக்கு சமமானமா உங்களுடைய இல்லம் மாறினாலே தாராளமா பணம் பன்மடங்கு சேர தொடங்குவதை உங்களால் பார்க்க முடியும். இதற்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட்டி வேர் என்று சொல்லக்கூடிய மூலிகை பொருள் தேவை. வெட்டி வேர், இதை நாம வெற்றி வேர் அப்படின்னு சொல்லலாம். வெற்றி தரும் வேர் வெட்டி வேர். பல இடங்கள்ல பார்த்துருக்கலாம், கடைகள்ல வீடுகள்ல சுவாமி படங்களுக்கு இந்த வெட்டிவேர் மாலையை சாட்டியிருப்பாங்க. இந்த வெற்றிவேர் மாலையை சுவாமி படங்களுக்கு சாற்றும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசுல ஏதாவது ஒரு ஆசையை நினைச்சு வெற்றிவேர் மாலையை சுவாமிக்கு சாட்டுறோம் அப்படின்னா, நம்மளுடைய வேண்டுதலையும் விருப்பங்களையும் சுவாமி நமக்கு உள்ளபடியே நிறைவேற்றி கொடுப்பார்.
சரிங்களா? அதனால தான் வெற்றிவேர் மாலையை வந்து சுவாமி படங்களுக்கு நாம் சாட்டுறோம். நீங்கள் கூட வீட்டில் வெற்றிவேர் மாலை சாட்டுருங்க. தினமும் அந்த வெற்றிவேர் மாலையை கும்பிட்டுட்டு வாங்க. ஒரு முறை சாற்றுனாலே போதும். சரிங்களா? சரி, இந்த வெற்றி வேரை பயன்படுத்தி செய்கிற பரிகாரம் தான் இது. என்னன்னா, ஒரு கண்ணாடி டம்ளர் தேவை. அந்த கண்ணாடி டம்ளரில் தண்ணீரை நிரப்பிக் கொள்ளுங்கள், சுத்தமான தண்ணி. இதில் கொஞ்சமாக வெட்டி வேரை போடுங்க, கொஞ்சமாக போடுங்க. பிறகு அந்த தண்ணீரில் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போடுங்கள். இந்த பச்சை கற்பூரம் கடைகளில் கிடைக்கும். பச்சை கற்பூரம் என்பது பவித்திரத்தின் உச்சமாக பார்க்கப்படுகிறது. எவர் ஒருவரின் வீட்டில் பச்சை கற்பூரம் இருக்கிறதோ பூஜை அறையில், அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். ஏன்னா பச்சை கற்பூரங்கிறது விஷ்ணு கடாட்சம் உள்ள ஒரு பொருள். விஷ்ணு எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கு மகாலட்சுமி கூப்பிடாமலேயே ஓடோடி வருவாள். ஸோ தண்ணியில வெட்டி வேரை போட்டுட்டு அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தையும் நுணுக்கி போடணும். அதன் பிறகு ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். கருப்பு புள்ளிகள் இல்லாத எலுமிச்சம்பழம், நல்லா ஃப்ளைனாக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அந்த எலுமிச்சம் பழத்தில் கருப்பு புள்ளிகளோ துளைகளோ பூச்சியினுடைய உட்புகுதலோ இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த எலுமிச்சம் பழத்தை எடுத்து அந்த தண்ணீரில் போட்டு வைக்க வேண்டும். இந்த டம்ளரை வீட்டின் வரவேற்பறையில் வைக்கலாம். அலுவலகங்கள், தொழில் ஸ்தாபனங்களாக இருந்தால் முன்னாடி வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னா, டெய்லி அந்த கண்ணாடி டம்ளர்ல இருக்கிற தண்ணீரை மட்டும் மாற்றி விடுங்கள். தண்ணீரை மட்டும் கீழே ஊற்றிட்டு அந்த வெட்டி வேர் அப்படியே இருக்கட்டும், எலுமிச்சம்பழமும் அப்படியே இருக்கட்டும். இந்த பச்சை கற்பூரத்தை மட்டும் நுணுக்கி போட்டுருங்க. மற்றபடி நீங்கள் எலுமிச்சம்பழம் வெட்டி வேரை மாற்ற தேவையில்ல. டெய்லி டெய்லி தண்ணியை மாற்றுங்க. 3 நாளைக்கு ஒரு தாட்டி எலுமிச்சம்பழத்தை மற்றும் வெட்டி வேரையும் சேஞ்ச் பண்ணனா போதுமானதாக இருக்கும். ஒருவேளை அந்த 3 நாளைக்கு உள்ள நீங்க தண்ணியில போட்ட எலுமிச்சம்பழம் அழுகி போயிடுச்சு, கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை தாராளமா வெளியே தூக்கி போட்டு விடுங்கள். புது எலுமிச்சம்பழத்தை திருப்பி போடுங்க. ஏன் அழுகுது? அழுகிறதுனால நாம பயந்துக்கணுமா அப்படின்னு கேட்டா பயப்பட தேவையில்ல. ஏன்னா உங்க வீட்டில் அவ்வளோ நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குன்னு அர்த்தம். அது எல்லாத்தையுமே அது கிரகிக்குது, உள்ள இழுக்குது. இப்படி அந்த எலுமிச்சம்பழம் அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை உள்ள இழுத்து வச்சுக்கிறதுனால அந்த எலுமிச்சம்பழமாகப்பட்டது அழுகி போகுது.
இது வந்து நாம செஞ்சு வரவேற்பறையில, வீட்டோட வரவேற்பறையில அல்லது தொழில் ஸ்தாபனங்களை வச்சுட்டா ரெண்டு விதமான நன்மைகள் நிகழுங்க. உங்களோட வீட்டுக்கு வரவிங்க அல்லது தொழிலகங்களுக்கு வரவிங்க, உங்களோட வீடு தொழிலை பார்த்து பொறாமைப்படும் பொழுது அந்த பொறாமையில் வெளிப்படக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் ஆகப்பட்டது கண்டிப்பாலும் உங்களுடைய ஸ்தாபனத்தை பாதிக்கவே பாதிக்காது. அது பாதிக்காத வண்ணம் இந்த கண்ணாடி டம்ளார்ல இருக்கிற வஸ்துக்கள் உங்களை ரட்சித்து காக்கும். உங்களுடைய வீட்டில் எதிர்மறை ஆற்றல் வர வாய்ப்பே இல்லை. பல பேர் நாங்கள் தொழில் தொடங்கினங்க, வியாபாரம் தொடங்கினங்க, ஒரு பெரிய அளவுக்கு முன்னேற்றமே இல்லைங்க. சில பேர் நல்லா போயிட்டு இருந்ததுங்க, பிஸ்னஸ்ஸு சூப்பராக இருந்ததுங்க, பட் என்ன ஆச்சுன்னே தெரியல, இப்போ லாஸ்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனையோ பேரை நாம பார்த்துருக்குறோம். அப்படி லாஸ்ல போயிட்டு இருக்கவங்களுக்கோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்காது, என்னன்னே தெரியல, ஏதோ ஒரு நெகட்டிவ் நம்மளை தாக்கிட்டு இருக்கு அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கும் இதை செஞ்சு வச்சா கண்டிப்பாலும் அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், தீய பார்வை, இதனால ஏற்படுற பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு நல்லது மட்டுமே உங்களுடைய வீட்டில் நடக்குங்கிறதுல ஐயம் எதுவுமே இல்லை. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க கூட இருக்கிற பிரச்சனை, வீட்டில் இருக்கிற நபர்கள் கூட இந்த நெகட்டிவ் வைப்ரேஷனால நிறைய பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. சிறிய திடீர்னு எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. வீட்டில் இருக்கிற நபர்கள் மீது அன்பா இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து என்னென்னமோ வந்து திட்டுவாங்க. அவங்களுடைய மைண்ட் ஒரு நிலையில இருக்காது. ஒரு மாதிரி வீட்டில் இருக்கிற நபர்கள் கூட இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சால் அந்த பிரச்சனையும் சரியாகுது. இந்த வெட்டிவேர் வாசம், பச்சை கற்பூர வாசம், இதெல்லாம் உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது, மனசுக்கும் நல்லது, உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த வெட்டி வேரை அதாவது ஒரு சின்ன மண் அகல் விளக்கில் சுத்தமான பசு நெய்யை ஊற்றிட்டு அதில் வெட்டி வேரை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி போட்டுட்டு அதன் பிறகு இந்த விளக்கு ஏற்ற திரியோடு, அதாவது இந்த பஞ்சு திரியோடு ஒரே ஒரு வெட்டி வேரை மட்டும் வச்சு திரிச்சு அதை மண் அகல் விளக்குல போட்டுட்டு தீபம் ஏற்றுவதன் மூலமா அந்த ஒரு வெட்டி வேரின் வாசம் காற்றுல பரவி இருக்கும், காற்றுல கலக்கும். இது இந்த வாசம் மகாலட்சுமிக்கு ரொம்ப விருப்பமா இருக்கும். இந்த வெற்றிவேரின் மனம் காற்றில் கலக்கப்படுவதுங்கிறது அந்த மனம் லக்ஷ்மி கடாட்சத்தை ஈற்று தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். வெற்றிவேர் வெற்றியை கொடுக்கும் வேர். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த வாசம் வர வர வீட்டில் எல்லா முயற்சிக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியும் எந்த விதமான தடையும் இல்லாமல் பிரச்சனையும் இல்லாமல் வெற்றியாகவே அமையக்கூடிய அற்புதமான ஒரு சக்தி இந்த வெற்றிவேர் தீபத்திற்கும் உண்டு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
இந்த விளக்கை வாரத்துக்கு ஒரு நாள் நீங்க ஏற்றலாம், நல்லது. அல்லது செவ்வாய் வெள்ளிக்கிழமை 2 நாள் நீங்க ஏற்றலாம், நல்லது. வீட்டுல நிச்சயமா ஒரு மன அமைதி ஏற்படுவதையும் மனதுக்கு ஒரு ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்ற அந்த விஷயம் கண்டிப்பா ஏற்படுறதையும் பார்க்க முடியும். எண்ணற்ற பரிகாரம் நீங்க செஞ்சிருப்பீங்க, எதுவுமே நமக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கொடுக்காம இருக்கே அப்படின்னுட்டு நீங்க व्यசனப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு இந்த வெற்றி வேர் பரிகாரத்தை நீங்க ஒரு முறை செஞ்சு பாருங்க. நிச்சயமாலும் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவிலான நற்பலன்களை அடைவீர்கள் என்பதிலே எந்த விதமான டவுட்டுமே இல்லை. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில இருந்திருக்கும் நான் நம்புறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.